வணக்கம் மக்களே, நான் உங்கள் prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் KAIT COIN பற்றின தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம டீமில் இணைஞ்சு சம்பாதிக்க தொடங்கிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே நம்மளோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரே நாளில் நம்ம டீமில் 3 நபர்கள் வந்து இணைஞ்சு இதில் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அவங்க மூலியமாக நமக்கு எந்த அளவுக்கு இன்கம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம ப்ரூஃபோட பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் ஒரே நாளில் நான் 2700 ரூபா சம்பாதிச்சிருக்கேன். ஸோ அந்த ப்ரூஃபை நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட KAIT COINல நாம் தொடர்ச்சியாக 534வது நாளாக இன்றைக்கும் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஒரு நாள் ரெண்டு நாளில் 534 நாள், 3 வருடங்களை கடந்து 4வது வருடம் வந்து இப்போது நம்ம கம்பெனி வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ நிறையா ப்ராஜெக்ட்ஸ், ஒரு நல்ல ஒரு business வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அதை எல்லாரும் சரியாக பயன்படுத்திக்கிங்க. நான் இதில் வந்து சம்பாதிக்கிறனால தான் உங்களுக்கும் இந்த வாய்ப்பை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா நிறையா பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகும். அதில் KAIRAA KAIT COIN பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா இதை பற்றின A to Z தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் KAIT COINோட ரெஜிஸ்டர் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி சரியாக ரெஜிஸ்டர் பண்ணி இன்னையிலேருந்து நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியலனா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அதுக்கு கீழவே நம்மளோட காமனான குரூப்போட லிங்க் எல்லாமே இருக்குது. WhatsApp community, Telegram channel, WhatsApp channel. So அது எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம அதில் போஸ்ட் பண்ணுவோம். KAIRAA KAIT COIN பற்றின பிளான் டீட்டெயில் எல்லாமே நம்ம பிளேலிஸ்ட்லேயே வந்து இருக்குது. ஆல்ரெடி பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம கம்பெனியை பொறுத்தளவுக்கு KAIRAA டெக்ஸோ ப்ரைவேட் லிமிடெட் தான். ப்ளே ஸ்டோரில் ஆப் அவைலபிளாக இருக்குது. நிறையா லைவ் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. ஸோ இது மூலிமா காயினோட ப்ரைஸ் வந்து டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பொங்கல் வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. பொங்கலுக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க எல்லாருக்குமே 6% ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கிது. பொங்கலுக்கு பின்னாடி ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 6% ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு குறைவாக தான் கிடைக்கும். ஸோ அதனால் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நம்மளோட KAIT staking ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 26,778 காயின் வந்து சம்பாதிச்சிருக்கோம். இன்றைக்கி ஒரு காயினோட ரேட் 2.65 பைசா. அப்போ இதை வந்து கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு நான் சம்பாதிக்கிறனால தான் இந்த வாய்ப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஸோ நான் வாங்கி வச்ச 11,500 காயினுக்கு ஸ்டேக்கிங் ரிவார்டாக எனக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஆர்ஓஎஸில் வந்து எந்த வேலையும் செய்யாமல் இங்கே இன்கம் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கு. இதை எப்போ வேணாலும் ஈஸியாக விற்று பணம் ஆகிக்க முடியும். ஸோ இப்போது நம்ம டீமில் வந்து 3 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, 10,000 காயின் வந்து ஸ்டேக்கிங்கில் போட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட ப்ரூஃப் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ நமக்கு பேமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அன்றைக்கி ரேட்டு என்னவோ அந்த ரேட்டுக்கு 10,000 காயினை வந்து நமக்கு வந்துட்டு அமௌண்ட் அனுப்பிட்டாங்க அப்படின்னா நாம் எக்ஸ்சேஞ்சில் காயினை வாங்கி அவங்களுக்கு ஸ்டேக்கிங் போட்டு கொடுத்துருவோம். 10,000 காயின் ஸ்டேக்கிங் போட்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ப்ரூஃபோடு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ 6ஆம் தேதி வந்து நம்ம டீமில் வந்து இணைஞ்சிருக்காங்க. இவங்க மூலிமா 8% கமிஷன், அப்போ 800 காயின் வந்து எனக்கு ஆட் ஆகிருக்கு. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர் 3000 காயின் வந்து ஸ்டேக்கிங் பண்ணியிருக்காங்க. அதே நாள் தான் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நமக்கு பேமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கே வந்து நம்ம காயினை வாங்கி அவங்களுக்கு ஸ்டேக்கிங் போட்டு கொடுத்தாச்சு. இவங்க மூலிமா 4% கமிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 400 காயின்கிறது நமக்கு ஆட் ஆகிருக்கு. ஸோ இன்னொரு நபர் பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு 3000 ரூபாய்க்கு காயின் வாங்கி கொடுங்க, மிச்சத்தை நான் நெக்ஸ்ட் மந்த் வாங்கிக்கிறேன் நாங்கள். ஸோ உங்களுடைய விருப்பம். ஸோ ஏன்னா அவங்க அவங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அதை வாங்கி வச்சுக்கலாம். 3000 காயின் வந்தவொடனே நம்ம ஸ்டேக்கிங் போட்டுக்கலாம். ஸோ ஏன்னா அவருக்கும் தெரிஞ்சிருச்சு காயினோட ரேட்டு படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது, முடிஞ்சதை வாங்கி வைப்போன்னு ஒரு 3000 ரூபாய்க்கு 1132 காயின்கிறத அவருக்கு வாங்கி அவரோட வாலெட்டில் வச்சுருக்கேன். மீதி காயின் வாங்கினவொடனே அவருக்கு ஸ்டேக்கிங் போட்டு கொடுத்துர்லாம். ஸோ நம்ம கம்பெனியை பொறுத்தளவுக்கு Kaira Techserve private limited own exchange இருக்குது, கைட் காயின் ஸ்டேக்கிங் ஆப் இருக்குது, so blockchain academy, VPay app, so solar NFT, பிக்னவு, solar square feet, இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து லைவ் ப்ராஜெக்ட்டு. இது மூலிமா காயினோட ப்ரைஸ் படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. ஸோ சீக்கிரமாக இணைஞ்சு மினிமம் 3000 காயினாச்சும் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு இந்த வாய்ப்புங்கிறது வந்துட்டு இப்போது கிடச்சிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இப்போது சிங்கிள் டிஜிட்டில் இருக்குது. ஸோ டபுள் டிஜிட்டில் வந்து காயினோட ப்ரைஸ் வந்துச்சுன்னா உங்களால் கன்ஃபார்ம் வந்து வாங்க முடியாது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு A to Z வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒரு 10,000 ஸ்டேக்கிங் போட்டிருக்காங்க, அப்புறம் ஒரு 13,000 ஸ்டேக்கிங் போட்டிருக்காங்க. இன்னொரு நபர் 1000 சில்லற காயின் தான் வாங்கியிருக்காங்க. அவங்க மூலிமா நமக்கு இன்னும் எந்த ஒரு ரிவார்டும் கிடைக்கல. ஏன்னா ஒரு ஸ்டேக்கிங் போட்டால் தான் நமக்கு ரிவார்டு கிடைக்கும். ஸோ 13,000 காயின் அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட நமக்கு இது மூலிமா 8% கிடச்சிருக்கு. அப்படின்னா 1040 காயின் வந்து கிடச்சிருக்கும். இது மூலிமா அவனுக்கு எவ்வளோ இன்கம் கிடச்சிருக்குங்கிறத நான் லைவாக எக்ஸ்சேஞ்சிலே காமிக்கிறேன். இப்போ நம்ம கைரா எக்ஸ்சேஞ்சுக்குள்ளே இருக்கோம். கைட் காயினோட இதை வந்து டச் பண்ணிட்டோம் அப்படின்னா 2.65 பைசா போயிட்டு இருக்குது. பை வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச காயின் 1040, கிட்டத்தட்ட 2764 ரூபாய். இன்னைக்கு நான் வந்துட்டு இந்த காயினுடைய ப்ரைஸை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட நம்ம இதில் எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் எனக்கு 2700 ரூபா ஒரு நாளைக்கு வருமானமாக கிடச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ நம்ம தூங்கிட்டு இருந்தாலுமே லெவல் வைஸில் யார் எங்கே வந்து ஜாயின் பண்ணாலும் ஸ்டேக்கிங் பண்ணாலும் நமக்கு இன்கம் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு business வாய்ப்பு. ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ நமக்கு எக்ஸ்ட்ரா வாலெட்டும் வேறு ஆட் ஆகிருக்குது. ஏன்னா சில்வராக அச்சீவ் பண்ணதுனால எனக்கு ஏடிஹெச்ஓசி மூலிமா எனக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் பெனிஃபிட்டும் கிடச்சிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. 8 வகையான வருமானங்கள் இருக்குது. அச்சீவ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரிவார்டு அவார்டு எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கம்பெனி அடுத்தடுத்து புதிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக லான்ச் பண்ண போகிறாங்க. லான்ச் பண்ணும்போது நமக்கு காயினோட ப்ரைஸ் வந்து படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இப்போ பல நெட்வொர்க் பார்த்துருப்பீங்க, எதுலேயுமே வந்து சம்பாதிச்சிருக்க முடியாது. நல்ல கம்பெனி எதுங்கிறத நம்ம தேடி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இதை பயன்படுத்தணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.